வணக்கம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்க்குறோம். ammavin thendral tamilchannalல. திருச்சிற்றம்பலம். bramapuram 22. பூமகனார் புத்தேலு கிறைவனூர் குறைவிலா புகலி பூ மேன் மாமகளூர் வெங்குரு நற்றோணிபுரம் பூந்தராய் வாய்ந்த விஞ்சு சேமிகு சிறப்புறஞ்சீர் புறவ நிறை புகழ் சம்பை காழி கொச்சை காமனை முன் காய்ந்த நுதற் கண்ணவனூர் கழுமல நாம் கருதுமோரே. தாமரை மலரில் இருப்பவள் வணங்கும் வெங்குருகு வேணுபுரம் புகலி வெண்குருகு தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் புறவம் சம்பை சீர்காழி கொச்சைவயம் மன்மதனை எரித்த கழுமலம் ஆகியவை நம் மனதில் அமையும் பதிகளாகும். கருத்துடைய மறையவர் சேர் கழுமல மெய் தோணிபுரம் கனகமாட உருத்தி திகழ் வெங்குரு புகலி யோங்கு தாரா யுலகம் காரும் கொச்சை காழி திருத்திக் கழு சிறப்புறந்தே வேந்திரனூர் செங்கமல தயனூர் தெய்வத் தரு திகழும் பொறிப்பு புறவஞ் சம்பை சடைமுடியண்ணல் தங்குமுறை. மறையோர்கள் வாழும் கழுமலம் தோணிபுரம் மாடங்கள் மிளிரும் வெங்குருகு ஓங்குரு பூந்தராய் கொச்சை வயம் சீர்காழி திருமகள் உறையும் சிரபுரம் வேணுபுரம் பிரம்மபுரம் கற்பக மரங்கள் உள்ள புறவயம் சம்பை ஆகியவை ஈசன் வாழும் ஊர்களாகும். ஊர்மதியை கதுவுயர் மதிற்சம்பை யொளிமருவ காழி கொச்சை கார்மலியும் பொழில்புடை சூழ் கழுமல மெய் தோணிபுரம் கற்றோர் துஞ் சீர்மருவ பூந்தராய் சிரபுர மெய் புறவனூர் மயனூர் பூங்கற்பத் தார்மருவு மிந்திரனூர் புகலி வெங்குருகங்கை தரித்தோனோரே. வானுயர்ந்த மதி கொண்ட சம்பை சீர்காழி கொச்சை வயம் கழுமலம் தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் புறவம் பிரம்மபுரம் வேணுபுரம் புகலி வெண்குருகு போன்றவை கங்கை கொண்ட ஈசன் வாழும் பதிகளாகும். தரித்த மறையாளர் மிகு வெங்குரு சீர் தோணிபுரம் தாரி அரிஞ்சி எரித்தவன் சேர் கழுமலமே கொச்சை பூந்தராய் புகலி இமையோர் கோனூர் தெரித்த புகழ் சிறப்புரஞ்சி திகழ்காழி சம்பை செழும மறைகளெல்லாம் விரித்த புகழ்புறவம் விரை கமலத் தோணுறகில் விளங்குமூரே. மறையில் சிறந்த வெங்குருகு தோணிபுரம் கழுமலம் கொச்சை வயம் பூந்தராய் புகலி வேணுபுரம் சிரபுரம் சீர்காழி சம்பை புறவம் பிரம்மபுரம் ஆகியவை ஈசன் உறையும் ஊர்களாகும். விளங்கையனூர் பூந்தராய் மிகு சம்பை வேணுபுர மேகமேய்க்கும் இலங்கு முகம் பொழிற்றோணி புறங்காழி எழிற்புகலி புறவமேரர் வழங்க வரும் வயற்கொச்சை வெங்குருமா சிரபுரம் வண்ணஞ்சமுண்டு கலங்கமலி களத்தவன் சீர்கழுமலங்கா மன்னுடலாம் காய்ந்த நூரே. நன்மறைகள் விளங்கும் பிரம்மபுரம் பூந்தராய் சம்பை வேணுபுரம் தோணிபுரம் சீர்காழி புகலி புறவம் கொச்சைவயம் வெங்குருகு சிரபுரம் கழுமலம் போன்றவை மன்மதனை எரித்த ஈசன் அமர்ந்த ஊர்களாகும். காய்ந்து வரும் காலனை அன்றுதைத்தவனூர் கழுமலா தோணிபுரஞ்சீர் ஏய்ந்த வெங்குரு புகலி ஈரந்தனூர் ரிங்க கமலம் தயனூர் இன்பம் வாய்த்த புற வந்திக் கழுஞ் சிரபுரம் பூந்தராய் கொச்சை காழி சம்பை சேந்தனை முன் பயந்துலர்கீற்றோட்டம் கடம் பகை கெடுத்தோன் புகழுமாறே. மார்க்கண்டேயனுக்காக யமனை எட்டி உதைத்த கழுமலம் தோணிபுரம் வெங்குருகு புகலி வேணுபுரம் பிரம்மபுரம் புறவம் சிரபுரம் பூந்தராய் கொச்சைவயம் சீர்காழி என பெயர்கள் கொண்டவை. குமரனை தோற்றுவித்து அசுரர்களை அழித்த இறைவன் உறையும் திருத்தலமாகும். திகழ்மாட் மாட மலிசம்பை பூந்தராய் பிரமனூர் காழிதே சார்மிகு தோணிபுரம் திகழும் வேணுபுரம் வயம் கொச்சை புறவம் விண்ணோர் புகழ் புகலி கழுமலம் சீர் சிரபுரம் வெங்குரு வெம்போர் மகிட்ட செற்று நிகழ் நீலி நின் மலரடி நின் மலன்றன் அடியிணைகள் பணிந்துலகில் நின்றவோரே. மாட மாளிகைகள் சூழ்ந்த சம்பை பூந்தராய் பிரம்மபுரம் சீர்காழி தோணிபுரம் வேணுபுரம் கொச்சைவயம் புறவம் புகலி கழுமலம் சிரபுரம் வெங்குரு போன்றவை மகிடனை அழித்த எம்பிரான் திருவடிகளை போற்றி வணங்கி காழி விளங்கும் ஊராகும். நின்ற மதில் சூழ் தங் குருத்தோணி புற நிகழும் வேணுமன்றில் ஒன்று கழுமலம் கொச்சையுயர் காழி சம்பை வளர் புறவ மோடி சென்று புறம் காக்குமூர் சிரபுரம் பூந்தராய் புகலி தேவர் கோனூர் வென்றி மலி பிரம்மபுரம் பூதங்கரம் காக்க மிக்க ஊரே. மதில்கள் விளங்கும் வெங்குரு தோணிபுரம் வேணுபுரம் கழுமலம் கொச்சைவயம் சீர்காழி சம்பை புறவம் சிரபுரம் பூந்தராய் புகலி வேணுபுரம் பிரம்மபுரம் ஆகியவை ஐம்பூதங்களும் நன்மை வழங்கி காக்கும் ஊராகும். மிக்க கமலயத்தனூர் விலங்கு புறவஞ்சை சம்பை காழி கொச்சை தொக்க பொழிற் கழுமலம் தோணிபுரம் பூந்தராய் சிலம்பன் சேரு மைக்கொல் பொழி வேணுபுர மதிர்புகலி வெங்குருவல் அரக்கன் றிண்டோள் ஒக்க விருப்பது முடிகளோர் பதுமீட் டொழித்த கந்த வெம்மனூரே. பிரம்மபுரம் புறவம் சம்பை சீர்காழி கொச்சைவயம் சிரபுரம் கழுமலம் தோணிபுரம் பூந்தராய் வேணுபுரம் புகலி வெங்குரு போன்றவை இராவணனின் 20 தோள்களும் 10 தலைகளும் வலிமை குன்ற செய்த ஈசன் உறையும் திருத்தலமாகும். எம்மான் சேர் வெங்குரு சீர் சிலம்பனூர் கழுமல நற்புகலி என்று பொய்மாண்பிலோர் புறவம் கொச்சை புறந்தரனூர் நற்றோணிபுரம் போர் கைம்மாவை உரி செய்தோன் காழியனு நூர் தாராய் சண்பைக் காரின் மெய்மால் பூ மகனுடரா வகைத்தழலாய் விளங்கிய வெம் இறைவனூரே. இறைவன் வீற்றிருக்கும் வெங்குரு சிரபுரம் கழுமலம் புகலி புறவம் கொச்சைவயம் வேணுபுரம் தோணிபுரம் சீர்காழி பிரம்மபுரம் பூந்தராய் சம்பை என்னும் ஊர்கள் திருமாலும் பிரம்மனும் அடி காண முடியாத ஆண்டவன் உறையும் ஊராகும். இறைவன் அமர் சம்பையெழி புறவமயனுரிமையோர் கதிபன் சேரூர் குறைவில் புகழ் புகலி வெங்குருத்தோணி புறங்குணமார் பூந்தராய் நீர் சிறைமலி நற்சிற புரஞ்சி காழி வளர் கொச்சை கழுமலந்தே சிஞ்சி பரித்தலையோர் தன் மண்கையர் சாக்கியர்கள் பரிசரியா வம்மனூரே. சம்பை புறவம் பிரம்மபுரம் வேணுபுரம் புகலி வெங்குரு தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் சீர்காழி கொச்சைவயம் கழுமலம் என்னும் பதிகளை சமணர்களும் சாக்கியர்களும் காண முடியாத ஈசன் உறையும் ஊர்களாகும். அம்மான் சேர் கழுமல சிரபுரம் வெங்குரு கொச்சை புறவம் அச்சீர் மெய்மான தொன் புகலி மிகு காழி தோணிபுர தேவர் கோனூர் அம்மனான் மன்னுயூர் சம்பை தாரையனூர் வழிமுடக்கு மாவின் பாச்சல் தம்மனான் அரிய ஞான சம்பந்தன் தம்மை கற்போர் தக்கோர் தாமே. இறைவன் உறையும் கழுமலம், சிரபுரம், வெங்குரு, கொச்சைவயம், புறவம், புகலி, சீர்காழி, தோணிபுரம், வேணுபுரம், சம்பை, பூந்தராய், பிரம்மபுரம் என்று வழிவரும் பெயர்களே கோமூத்திரம் என்ற சித்திர கவியில் அந்தாதியாகிய பாடிய சம்பந்தன் பாடல்களை படிப்பவர்கள் தகுதி மிக்கவர்கள் ஆவார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.